குமரகுரு கல்லூரியில் விளையாட்டு அறிவியல் தேசிய மாநாடு. கோவை குமரகுரு லிபரல் ஆர்ட்ஸ் கலை அறிவியல் கல்லூரி வளாகத்தில் உள்ள சாராபாய் கலாம் கலையரங்கில் குமரகுரு ஸ்கூல் ஆஃப் ஸ்போர்ட்ஸ் சயின்ஸ் துவக்கத்துடன் விளையாட்டு குறித்த புதிய நுண்ணறிவுகளை வழங்குவதை நோக்கமாக கொண்ட 3 நாட்கள் தேசிய விளையாட்டு அறிவியல் மாநாடு நடைபெற்றது. இந்த நிகழ்வானது குமரகுரு நிறுவன தலைவர் சங்கர் வானவராயர் தலைமையில் முதல்வர் விஜிலா கென்னடி வரவேற்புரையில் சிறப்பு விருந்தினர்களாக New Horizons Alliance Private Limited நிறுவனர் ரவுனித் கில், ஆர்த்தோ ஒன் எலும்பியல் சிறப்பு மையத்தின் நிறுவனர் டாக்டர் டேவிட் வி ராஜன் ஆகியோர் கலந்து கொண்டனர். இம்மாநாட்டில் 17 தொழில்நுட்ப அமர்வுகள் இடம்பெற்றுள்ளன. 7 மாநிலங்களில் விளையாட்டுத் துறையைச் சேர்ந்த தங்கள் நுண்ணறிவை பகிர்ந்து கொள்ள 40 பேச்சாளர்கள், 51 வல்லுநர்கள், விளையாட்டு கல்லூரிகள் மற்றும் பள்ளிகளைச் சேர்ந்த 27 ஆசிரியர்கள், 17 கல்லூரியைச் சேர்ந்த மாணவ மாணவிகள், 38 விளையாட்டு ஆராய்ச்சி அறிஞர்கள், விளையாட்டு சங்கங்களிலிருந்து 55 பங்கேற்பாளர்கள், விளையாட்டு அகாடமி மற்றும் விளையாட்டு தொழில் முனைவோர் 47 உறுப்பினர்கள், ஆராய்ச்சியாளர்கள், பயிற்சியாளர்கள் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
Association, we welcome them. 3 days conclave. We have, as participants, we have 51 professionals from sports.
Today was the 101st birth anniversary of our founder. Also, the fact that I stood, but at least I've been somebody who has watched this ecosystem in this society, in this country, for the last 4 decades. It's fine. We are feeling truly as a developing nation. Far, far, far ahead lies the developed nation appeal. Finished by saying our collective endeavors, it almost felt like, naturally there are multiple people in this country. You hear IIT Madras, the top-ranked institution. You're seeing Government of India talking about it. The Tamil Nadu government's taken phenomenal efforts in the last few years on what the sports ecosystem. 1 in 4 or 1 in 6 young people have come out of one country, one geography. This is enormous.
Thank you, sir.
Sir கொஞ்சம் ஃப்ரண்ட்ல வர சொல்லுங்க sir. Sir sir.
Dr. David Rajan Raj, ladies and gentlemen, something just tells me that.